திருப்பத்தூரில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் மீது தனி கவனம் செலுத்தி அதிரடி நடவடிக்கை எடுக்கப் போவதாக புதிதாக பொறுப்பேற்றுள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அதிகாரி ஸ்ரேயா குப்தா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் நமது நியூஸ் 7 தமிழுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
என்னோட பேர் ஸ்ரேயா. நான் இப்போ திருப்பூர் மாவட்டம்லே எஸ்பியாக இருக்கிறேன். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட வரலாம். பொதுமக்களுக்கு இதுதான் நான் சொல்லி போகிறேன். பாக்கி எந்த இல்லீகல் ஆக்டிவிட்டி இங்கே நடக்கக்கூடாது, அது நான் பர்சனலாக என்ஷூர் பண்ணுறேன்.
ஓகே.
அப்படி எல்லாமே கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுறேன். இதில் என்னென்ன இஷ்யூ இருந்தால் அதை கரெக்டாக செக் பண்ணுறேன். கரெக்டாக நடவடிக்கை எடுப்போம். எந்த மாதிரி ஏதாவது கனைவன்ஸ் இருந்தால் அதுக்கையும் கரெக்டாக ஆக்ஷன் எடுப்போம்.
ஓகே.
சரி, நான் ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன். எந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருந்தாலும், இந்த மாதிரி ஏதாவது தகவல் உங்ககிட்ட இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் கரெக்டாக ஆக்ஷன் எடுப்பேன்.